So next நம்மளுடைய Sri Sakthi promoters and Sri Sakthi நகரோடைய ஒரு மெயின் இடத்துல தான் வந்து இருக்கோம். ஸோ நம்மளுடைய சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற வழியில தான் இருக்கும். ஸோ அந்த ஊத்துக்குளி ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியில் மெயின் அப்படிங்கிறது RS railway station தான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒரு மெயின் பாயிண்ட்டு. இங்கே இருந்து ஜஸ்ட்டுன்னு ஒரு 5 to 8 கிலோமீட்டர்ஸில் நம்மளோட வீட்டு மனைக்கு போகலாம். இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே நியர்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜங்ஷன், பெரிய ஜங்ஷன் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. லைக் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரேஷன் ஷாப்பு, அதே மாதிரி லைக் மளிகை கடைகள், இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம RS பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து அடுத்ததாக இன்னும் என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது பார்க்கலாம். ஊத்துக்குளியோட RS நீங்கள் எப்படி ஸ்பெஷலாக பார்த்தீங்களோ அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு ஸ்பெஷல் வந்துட்டு government hospital. So hospital is very important. So அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்காக வந்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஊத்துக்குளியோட மெயினில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இதே மாதிரி இன்னும் பல ஃபியூச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்காக இருக்குது, பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து இருக்கு. SR matriculation school இருக்கு. நம்மளுடைய வீட்டு மனையில இருந்து உங்களுக்கு 2 கிலோமீட்டர்ஸ் தான். ஸ்கூல் ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம வீட்டு மனையை சுற்றிலும் சிறப்பாக இருக்கு. ஸோ நம்மளுடைய வீட்டு மனைக்கு போகிற வழியில் RS நீங்கள் வந்து பார்த்த மாதிரி இப்போ மெயின் ஜங்ஷனில் தான் இருக்கேன். இந்த ஜங்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட ரைட் சைடு வந்துட்டு நீங்கள் erode போகலாம். ஸோ erode அப்படின்னும் போது நம்ம சென்னிமலை போய் தான் erode நீங்கள் போகணும். அது போகிற வழியில தான் நம்மளுடைய வீட்டு மனை இருக்குது. என்னோட அப்படியே பேக் சைட் போனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து கோபிக்கு போக முடியும். அதே மாதிரி என்னோட ரைட் சைடு நீங்கள் பார்க்கும்போது இந்த பிளேஸ் வந்துட்டு காங்கேயம் போகிற வழி, திருப்பூர் போகிற வழி. ஸோ இது வந்து மெயின் ஜங்ஷன் அப்படிங்கிறதுனால ஈஸியாக ஆக்கியபை பண்ணுறதுக்கும் உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இங்கேயுமே நியர் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே உங்களுக்காக இருக்குது. ஸோ எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பராக பஸ்ஸு எல்லாமே போயிட்டுருக்கு, மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே,
என்ன இழு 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி. என்னை எது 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 இழுக்குதடி நெஞ்சம் வழு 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 வழுக்குதடி. என்னை இழு இழு.
ஸோ நம்மளுடைய ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸோடைய ஸ்ரீ சக்தி நகரில் வந்து சூப்பர்வான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ சைட்டில் இருந்த அத்தனை விஷயங்களுமே எவ்வளோ உங்களுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு மனையை சுற்றிலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நீங்கள் இந்த கனவு வீட்டு மனையை வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட மாதம் மாதம் 2000 ரூபாய் இருந்தால் மட்டுமே போதும். அதை தவணையாக எங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா 1000 சதுரடி உங்களுக்கு சொந்தமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, கனவு வீட்டு மனையை புக் பண்ணுங்க. யாரும் தர முடியாத அதிரடியான திட்டத்தில் அழகிய வீட்டுமனை. மாத தவணை 2000 ரூபாய் செலுத்தினால் மட்டும் போதும், உங்கள் கனவு வீட்டுமனையை பெற்றுக்கொள்ளலாம். 1000 சதுரடி, அதாவது 2.25 சென்ட் வெறும் 4,99,000 ரூபாய் மட்டுமே.
ஒரு மாதம் 2 மாதம் இல்லைங்க, 60 மாதம் சுலப தவணையா செலுத்துனீங்கன்னா கனவு வீட்டு மனை உங்களுக்கு. ஊத்துக்குளியில இருந்து வெறும் 15 நிமிடங்கள் நம்ம ஸ்ரீ சக்தி நகர். சென்னிமலையில இருந்து வெறும் 10 மினிட்ஸ்ல நம்ம ஸ்ரீ சக்தி நகர். பாதுகாப்பு வசதி, போக்குவரத்து வசதி, மின்சார வசதி, தண்ணீர் வசதி இவை அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரே இடம் ஸ்ரீ சக்தி நகர். குடியிருப்புகளுக்கு மத்தியில் வீட்டுமனை அமைந்துள்ளது. வீட்டுமனையை சுற்றிலும் நிறைய கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ளன. ஸ்ரீ சக்தி பிரமோட்டர்ஸின் Sri Sakthi Nagar, Chennimalai to Uthukuli main road, Pudupalayam. மேலும் விவரங்களுக்கு sri sakthi promoters, erode.